அதிர்ஷ்டம்னா இதுதான் அதிர்ஷ்டம் ஆட்ட ஆரம்பிச்சதுல இருந்து நீ தானே ஜெயிச்சுக்கிட்டு இருக்க பாரதி நீ பெரியா இருந்துட்டு போதும் சும்மா பேசுற நமக்குள்ள ஏதாவது வித்தியாசம் உண்டா நாம எல்லாம் ஒரே இடத்துல இருக்கோம் ஒரே குடும்பமா வாழ்ந்துகிட்டு இருக்கோம் அண்ணி அதுக்கு காரணம் நீங்களும் அண்ணாவும் எங்க மேல வச்சிருக்கிற அன்போ ஆதரவுண்டா பாரதி எனக்கு ஒரு போலவே நம்ம குழந்தைகளும் நம்ம சிநேகித வாழையடி வாழையா வளர்க்கணும் என்ன சொல்ற சரி அப்புறம் ஆடலா முதல்ல நீ வெத்தல போட்டுக்க சீதாவும் ரகுவும் வயசுக்கு வந்த உடனே இப்ப சிநேகிதர்களாக இருக்கிற நாம் சம்பந்திகளாக போறோம் அண்ணே சாம்பலும் கொடுத்துட்டு சொல்றீங்க அப்புறம் பேச்சு மாறக்கூடாது சந்தேகமா இருக்கா இந்த இதே நிச்சய தாம்பூலம் சீதா என்ன என்ன ஆமா இன்னைக்கு என்ன தீர்மானம் பாஸ் பண்ணிருக்கீங்க பெண்கள் சுதந்திரமா இல்ல ஏதாவது கல்யாண பிரச்சனையா கல்யாண ஜீக சிந்தாமணியின் வீரமும் சில பரிகாரத்தின் கலந்து ஓடுகின்ற காவேரிக்கரையிலே இந்த செங்கில் எப்படி இருக்குங்க அழகா இருக்கு ஆனா இது ஏழு பார்வதி இந்த வருங்கால மருமகளுக்கு

சரி சரி எனக்கு பள்ளிக்கூடத்துக்கு நேரமாச்சு அந்த கோட்டை புரிய உட்காருங்க ராமதாஸ் பிரபாகரன் வெங்கட்ராமன்

கொஞ்சம் கூட என் அந்தஸ்து தெரியாத அதுவும் உங்க சிநேகன்னு கூட பாக்காம நடு ரோட்ல என் கழுத்துல துண்டை போட்டு இருக்க வந்துட்டான் இந்த படத்தை எடுத்து போய் அந்த மாணிக்க முஞ்சு எழுதிட்டோம் இதுதான் பரம்பரை குணம்ங்கிறது இது நடந்தது அப்பா களி குடத்துக்கு படிக்காம இல்லை அடி வாங்கலாம் அடி வாங்குவான் அஞ்சு வருமா அப்படியே பதிஞ்சிருக்கு ஐயோ அப்பா மாதிரியில உப்பி போயிருக்கு அப்பா கிட்ட சொல்லு தம்பி அவன் தோலை உரிச்சி தவறு கட்டிடுவாரு யாருன்னு சொல்லு அந்த ராமண்ணாவா அவருக்கு மூளை கோளாரா என்ன சுத்த கிறுக்குங்க சாதாரண பையங்களை அடிச்ச மாதிரி அடிச்சிருக்காரு கொஞ்சமாவது ராவு பகுதூர் குடும்பம்னு கௌரவம் வச்சாரா இல்ல படாதத்துல பட்டு ஏதாவது ஒண்ணு ஆனா என்ன ஆகுறது இப்ப அவரை கூப்பிட்டு கேளுங்க பையன் குசும்பு பண்ணா அடிச்சேன்னு சாக்கு போக்கு சொல்லுவார் என் பையனை கைல கடிக்குது அவன் எவ்வளவு சின்ன இருக்கிறான் ரெண்டுல வந்து பாத்துதுங்கடா டேய் லக்கி おい ஏ வேண்டாம் நானே வரேன் வா இதுதான் பாரம்பரிய ஞானம்ன்றை தானா அவனா ஏயா நீ வாடையரலா பாக்குறதே பசங்களுக்கு பாடம் சொல்லி குடுக்குறத இல்ல அடிச்சு கொல்றதுக்கா அவசரப்படாத ரங்கநாதம் நடந்ததை கொஞ்சம் பொறுமையா கேளு ஆமா நீ செய்த குடும்பையை கண்ணால பார்த்த பிறகு எவன் என் இருப்பா வெத்து வளர்த்த நானே இதுவரை அவன் மேல கை வச்சதுல நீ எப்படி அவனை அடிக்கலாம் ரங்கநாதம் நான் அடிச்சதை பத்தி தான் ஆத்திரப்படுறேன் அவன் செய்து போக்கிரத்தனை என்னான்னு கேட்க மாட்டேங்கிறியே குழந்தை குடும்பத்தன செய்யத்தான் செய்வான் அதுக்காக சின்ன சீசன் கூட பார்க்காம கை நீட்டு அடிக்கிறதா என்னங்க நீங்க செண்டை போட்டுக்கிறது இந்த சின்ன விஷயத்தை இவ்வளவு பெருசாக்கி பேசுறீங்களே நீ சும்மா இரு பார்வதி ரங்கநாதம் உன் பையன் பேர்ல இருக்கிற பாசத்தினால என் மேல இவ்வளவு கோவிச்சுக்கிறது உனக்கு நியாயமா இருக்கா நானும் அவனுடைய நன்மைக்காகத்தான் என்னையா நன்மை நீ செய்த வேலைக்கு உன்னை எவ்வளவு தண்டிச்சாலும் என் மனசு ஆறாது தண்டனையா என்னையா தண்டிக்க போறேன் ரங்கநாதம் உன் அகம்பாவத்துல அறிவு இருந்து பேசுறேன் என்ன யாருக்கு அகம்பாவம் நானும் அறிவு இருந்தவன் நீயா என்ன இப்படி சொல்றது கேட்கறவுல அனாதைய கடந்த உன்னை வீட்டுக்கு கூட்டு வந்து தண்டச்சோறு போட்டு ஒரு பெரிய விஷயம் ஆக்கி எங்க அப்பா அதுக்கு நீ செய்யற கைமாறாயாது நன்றி கெட்டவன் ரங்கநாதம் நீ என்ன வேணும்னாலும் சொல்லு என்னை திட்டு ஆனா

இவர் செய்து என்னை நானே ராஜினாமா கொடுத்தோம் வா பாரு நம்ம ஊறிக்க போகலாம் ஒரு இல்லை போகத்தான் வேணும் இது என் முடிவு வாஷே எங்க போற

உங்களுக்கே நல்லா இருக்கு இப்ப என்ன நடந்தது என்ன ஏதுன்னு கேட்காதீங்க தயவு செய்து திருப்பி வாங்கிட்டு வேண்டாம் நான் ஆசையா குழந்தை கழுத்துல போட்டது களைச்சி குடுக்கிறதுக்கு உனக்கு எப்படி மனசு வந்து பார்வதி நல்ல மனசு எனக்கு தெரியும் காமாட்சி ஆனா மனசுக்கு மனசு வித்தியாசம் வந்த பிறகு கொஞ்சம் விலகத்தாம இருக்கும் என்னன்னா அப்படி சொல்றீங்க நீ வா பாது மஞ்சள் குங்குமா வாங்கிட்டு நீ போய் மஞ்சள் குங்கு வச்சிரு അൻപ ആദരവനെ വാഴ മുകളിൽ ഉയരുള്ളളവും മറക്കമാ സൗഖ്യമായിരിക്കും നമുക്ക് പറഞ്ഞു വൈകിട്ട് വരിക ಆಂಡವಂ ಪಡಚ ಕೊಡುತ್ತಾ ಅನುಭವಿ ರಾಜ ಅನು ಅನುಭವಿ ರಾಜ ಅನು ಆಂಡವಂ ಪಾಡಚಾ ಎಗಟ್ಟ ಕೊಡುತ್ತಾ ಅನುಭವಿ ರಾಜ ಅನು ಬಚ್ಚ ಎನ್ನ ಅನುಭವಿ ರಾಜ ಅನು ಬಚ್ಚ உலகம் என் கைகளிலே உருளும் பணமும் பைகளிலே உலகம் என் கைகளிலே உருளும் பணமும் பைகளிலே போதிட்டு பார்த்தே ராஜ அறிவ பருவம் கிடைப்பதிலே சா உல்லாசம் சல்லாபம் எல்லாமும் இங்கேடா குண்டு படைச்சான் கொடுத்த அனுபவி நடந்ததை எண்ணி கவலைப்பட்ட அனாவத் மடையன் எண்ணி கவலைப்பட்டால் அவன் மழையன் ஆஹா நடப்பதை எண்ணி வருத்தப்பட்டால் அவன் மூடம் போடா வருவது வரட்டும் என்பவனே நல்ல ரசிகன் அவன் இவனே இவன் அவனே அடையின்றும் இல்லை நாட இல்லை ஈரமில்லை பகல் இல்லை இளமையும் முதுமையும் முடிவும் இல்லை அடையின்றும் இல்லை நாடையில்லை ஈரமில்லை பகல் இல்லை இளமையும் உதுமையும் முடிவும் இல்லை ஓஹோ அண்டவம் படச்சான் எங்க போடுத்தான் அனுபவி ராஜாண்டு அனுப்பி வச்சா என்ன அனுபவி ராஜாண்டு அனுப்பி வச்சா பதுக்கி வைத்தானது மடமை பணங்களை சேர்த்து பதுக்கி வைத்தானது மடமை ஆஹா பகவான் படைத்த பணமெல்லாம் பொது உடமை கையில் கிடக்கதை வீதி ரஜிப்பதுதான் என் கடமை அந்த பெருமை எந்த உரிமை நல்ல வெள்ளி சுற்று வள்ளி கிட்டு துள்ளி துள்ளி ஆட விட்டு சீரிப்ப தும்மகி பதும் தனி மகிமை நல்ல வெள்ளி சுற்று வண்டி கிட்ட துள்ளி துள்ளி ஆட விட்டு சீரிப்ப தும் மகிழ் பதும் தனி மகிமை ஊஹ ஆண்டவம் பாடச்சா எங்கிட்ட கொடுத்தா அனுபவி ராஜாண்டு அனுப்பி வட்டா எந்த அனுபவி ராஜாண்டு அனுப்பி கைகளிலே பணமும் பைகளிலே ஆலோசித்து பார்த்தே ராஜிபப்பா ரூபம் உல்லாசம் எல்லாமும் இங்கடம் படச்சு கொடுத்தா அனுபவி வச்சா என்ன அனுபவி ராஜான்

காலையில ஒரு குழா மாட்டுவான் மத்தியான குழாய கழட்டி எறிவான் ராத்திரிக்கு ஒரு குழாய மாட்டுவான் அவன் எங்க நீ எங்க அவனுக்கு நீ மச்சம் ஆயிட்டா அச்சம் இல்லாம செய்யலாம் நம்ம இன்னைக்கு அன்றாடம் காட்சி தானடா பின்ன அவங்க எல்லாம் மொத்தமா ஒரே நாள்ல காட்சி பத்து நாளைக்கா குடிப்பாங்க ஏடா கிண்டலா பண்ற கையை அடக்கிக்காதீங்கப்பா இத பாருங்க இப்ப நான் உங்களுடைய புஸ்டர் அதாவது உங்க குறுக்கு வழியிலேயே தான் வந்துட்டு இருக்கிறேன் இன்னும் கொஞ்ச நாள்ல பாருங்க பிராடுல உங்க அப்பா ஆயிடுவேன் ஏடா தற்பு ஞாபகம் முட்டை பாதர் மை குரு மை ஃப்ரெண்ட் ஓய் தொலடா வாம என்ன அழகா இருக்கு இப்போ அந்த கமிஷன் வீட்டு புள்ள ரகு பார்த்தான்னா அப்படியே சுந்து சுருளாயி டிங்கி டிமாங்கி போயிடுவான் இதுதான் பரம்பரை குணம் அந்த ராஜகால இப்பதான் வெளியே போயிருக்கு அவன் எமகண்டமா திரும்பி வர்றதுக்குள்ள நீ போயிடமாங்க சரியப்பா யோ கண்ணப்பாரு நல்ல ஹெட்லைட் மாதிரி ஆமா இந்த குழாயம் சிறுக்கும் மாத்திக்கிட்டவுடனே தலைகாண்டு தெரியாம தான் நடக்கிறீங்க இதெல்லாம் சர்வீஸ்க்கு மைனர் பாயிண்ட் ஐயா எல்லா பூருக்கு இது விட்ட நான் ஹெல்ப் பண்றேன் தலையா இது எஸ் தலைதான் பட்டு அம்மி போறது மாதிரி கொஞ்சம் ஸ்ட்ராங்கா இருக்கும் அவ்வளவுதான்

మొట్ట మీ Oh,